Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Nelson Dilipkumar இவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்களை பிக் பாஸ் சீசன் ஒன்னுல வந்து டைரக்டரா வந்து இயக்கியவர். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவர் பல படங்கள், jailer உட்பட பல படங்களை இயக்கியவர். இவரும் Sivakarthikeyan உம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். Sivakarthikeyan அவருடைய பல படங்களை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு. அதே மாதிரி Rajkumar periyasamy சீசன் டூ இயக்கியவர். ராஜ்குமார் பெரியசாமியும் திலீப்புமே Nelson திலீப் குமாருமே நண்பர்கள், நெல்சனுமே. சோ அப்ப வந்து SK21 அது வந்து Sivakarthikeyan ஓட பிறந்த நாளுக்கு வந்து அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டிலோட வெளிவர போகிறது அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதே நேரத்துல Nelson Dilipkumar அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டீசரை பார்த்திருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் லுக் டீசரை பார்த்துட்டு அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, wow, just saw S K twenty one first look teaser, it's a complete rage, can't wait for the world to see what you have made on this emotional journey, Rajkumar Periyasamy, big applause to team S K twenty one அப்படின்னு சொல்லி அவர் வந்து வாழ்த்து தெரிவிச்சு அதை பார்த்துட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இது நம்ம ஏற்கனவே விக்ரமுக்கு இந்த மாதிரி படம் அறிவிக்கிறதுக்கே நம்ம ஒரு ட்வீ இது பண்ணோம், ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வீடியோ வெளியிட்டோம், அதை ஆரம்பிக்கலாங்களான்னு. ஸோ இது வந்து டைட்டிலுக்கான அறிவிப்பு, டைட்டிலோட இது வந்து வரும். ஸோ நம்ம தக் லைஃபுக்கு பண்ணோம்ல அந்த மாதிரியான ஒரு வீடியோவா இருக்கும், ரொம்ப வெயிட்டா இருக்கும். இது வந்து மிகப்பெரிய அளவு வந்து ரசிகர்களை வந்து ஈர்க்கும், கொஞ்சம் வித்தியாசமான படமாவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மிலிட்ரி பேக் டிராப்ல வரக்கூடிய ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு படம். சோ அதனாலதான் இந்த எதிர்பார்ப்பு. ராஜ்கமல் நிறுவனத்திற்கு இந்த ஆண்டு வெளிவரக்கூடிய ஒரு படமாகவும் இது இருக்கும். சோ கமல் ரசிகர்கள் ஆஹ் இந்த ஆண்டை பொறுத்தவரைய ரொம்ப மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஆண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு Indian டூ இந்தியன் த்ரீ ரெண்டுமே வெளியாகும். ஏப்ரல்ல வெளியாகக்கூடிய படங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் வந்திருக்கு. அந்த பட்டியல்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan, ரஜினிகாந்த், ஜூனியர் என்டிஆர், சியான் விக்ரம், அதே மாதிரி தனுஷ், இவர்களுடைய படம் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. இந்த லிஸ்ட்ல உள்ள படங்கள்னு பார்த்தோம்னா ராயன் அப்படிங்கிறாங்க, அது வந்து டி பிப்டியா, Indian டூ, தங்கலான், வேட்டையன், விடாமுயற்சி, தேவாரா, தேவாரா வந்து ஜூனியர் என்டிஆர் படம். ஸோ இந்த படங்கள்லாம் அந்த லிஸ்ட்ல இருக்கு. அதே நேரத்துல வந்து ஆர்மேக்ஸ் உடைய சர்வேல வந்து Indian டூ படம் தான் most expected film of the year அப்படின்னு ஒரு சர்வேல வந்து முடிவு வந்திருக்கு. nadigar sangam நடத்திய கேப்டன் Vijayakanth உக்காக நடத்திய ஃபங்க்ஷன் வந்து பெரிய அளவுல பிரம்மாண்டமா இல்ல. அதே நேரத்துல வந்து பிரம்மாண்டம்ங்கிறத விட பெரிய நடிகர்கள் பெரும்பாலானவர்கள் கலந்து கொள்ளவில்லை, டுவெண்ட்டி பர்சன்ட் பீப்புள் தான் கலந்துக்கிட்டாங்க. உலகநாயகன் Kamalhaasan வந்து மானத்தை காப்பாத்தினாரு, இல்லைன்னா யாருமே ரஜினி வரல, விஜய் வரல, அஜித் வரல, தனுஷ் யாருமே இல்ல அப்படிங்கிற ஒரு குறை இருக்கு. அதே நேரத்துல வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து captain vijayakanth பேரை வைப்போம் அப்படின்னு இப்ப வந்து vishal சொல்லியிருக்காரு. இதே vishal தான் கலைஞர் கருணாநிதி பேரை வைப்போம்னு சொன்னாரு.
ஆஹ் முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டு இருக்காரு. சோ nadigar sangam தலைமை வீக்கா இருக்கிறதுனாலதான் நடிகர்கள்லாம் வரல, பெரும்பாலும் வரல அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து இருக்கு. விஷாலுக்கு அந்த தன்மை இல்லை. ஏன்னா அவர் தான் பொதுச் செயலாளர், தலைவர் நாசரா இருந்தாலும் இவர் தான் மெயினான போஸ்ட்ல இருக்காரு. ஆஹ் இன்னும் சொல்ல போனால் ஆஹ் vishal பண்ணக்கூடிய விஷயங்கள், vishal வந்து வாய்க்கு வந்தபடி உளர்றது, ஒரு ஒரே சேம் கம்யூனிட்டி, அதாவது ஆக்டர்ஸ் கம்யூனிட்டிலே இருந்துகிட்டு லைக்கா மேல கேஸா போடுறது, Indian டூ படம் ஓடலைன்னா அவங்க ஊரை விட்டு ஓடி போயிருவாங்கன்னு சொல்றது. Indian டூ இருநூறு கோடிக்கு வித்துருக்காங்க, அவங்க எதுக்கு ஊரை விட்டு ஓட போறாங்க? உன் படங்கள் ஓடாம தான் நீ ஊரை விட்டு போகணும். அதே நேரத்துல வந்து இன்னொன்னு என்னன்னா, இவர் Vijayakanth உடைய பையன் விஜய பிரபாகரனுக்கு இவர் வாய்ப்பு தரேன், சண்முக பாண்டியனுக்கு நான் வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லி சண்முக பாண்டியனுக்கு இவர் வாய்ப்பு தரேன்னு சொல்றது. ஆஹ் அதாவது இவர் படமே ஓடல, இவர் எப்படி அடுத்தவருக்கு வாய்ப்பு கொடுப்பாரு? இவர் படமே எஸ் ஜே சூர்யா நடிச்சு ஓட வேண்டிய நிலைமையில தான் இருக்காரு. ஆஹ் சோ அந்த நிலைமையில தான் இவர் இருக்காரு. அதே நேரம் இவர் வந்து ஏற்கனவே கேபி பிலிம்ஸ் பாலு கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அவர் இறந்த பிறகு அவருடைய அவருக்கு வந்து பசங்களை கூப்பிட்டு நான் இந்த படம் நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நடிக்காதவர். அதே மாதிரி நடிகர் சங்கத்துல வந்து கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு படம் எடுக்க போறோம், அந்த படத்துல வெறும் அஞ்சு கோடி சம்பளம் வாங்கிட்டு நடிக்க போறோம், அதுல வர லாபத்தை நடிகர் சங்கத்தை கொடுக்க போறோம்னு சொல்லி விஷாலும் கார்த்தியும் நடிக்கிறதா சொல்லி நம்ம ஐஸ்வரி கணேஷ் வந்து அந்த படத்துக்கு பூஜை போட்டாரு, கருப்பு ராஜா வெள்ளை ராஜான்னு. அந்த படம் பத்து நாள் கூட ஷூட்டிங் நடக்காம அதோட அது டிராப் ஆச்சு. சோ அந்த மாதிரி நடிகர் தான் vishal. இவர் வந்து nadigar sangam அந்த சிங்கப்பூர் மலேசியாலாம் நடத்தினப்ப இவர் நடிகராகவே இல்லை. சோ அதனால அவருக்கு அதை பத்திய விஷயங்கள் தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை. அது வந்து அந்த காலகட்டம்ங்கிறது ஒரு பொற்காலம். இதை குறிப்பா சொல்லணும்னா Vijayakanth அவர்களுடைய பையன் விஜய பிரபாகரன் அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan பேசின ஒரு விஷயம், அந்த மூன்று மாணவர்களுக்கு வந்து அவர் இன்ஜினியரிங் சீட்டுக்காக பணம் கொடுத்தது வந்து தினமணியில வந்து வந்திருந்த செய்தியை வந்து கமல் சார் பேசியிருந்தாரு. அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து அவர் பதிவேற்றி இருக்கிறார் Vijayakanth உடைய பையன். சோ ரொம்ப சின்சியரா தன்னுடைய அனுபவத்தை நேர்மையான முறையில பகிர்ந்தவர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan தான். மற்றவர்கள்லாம் சும்மா நடிப்பு, போலியான நடிப்பு. ஏன்னா vishal வந்து இவர் தான் உலகநாயகன்கிறாரு, இன்னொருத்தர் இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கிறாரு, அதெல்லாம் தேவையில்லை. நீங்க Vijayakanth கேப்டன் சொன்னாலே போதும், போலித்தனமான வார்த்தைகள் தேவையில்லைங்கிறதா மக்களுடைய பார்வையா இருக்கு. அதே நேரம் உலகநாயகனுடன் அந்த கேப்டன் vijayakanth உடைய இரண்டு மகன்களும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான் இன்னைக்கு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.